ஸோ இப்போ கம்மிங் 31st நடக்கிற வந்து இந்த ஃபோர்த் T20 match வந்து இங்கிலாந்து டீமுக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான மேட்ச். ஏன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா இங்கிலாந்து 2 இந்தியா 2 ட்ரா ஆயிரும். அதுக்கப்புறம் ஃபிஃப்த் T20 நடக்கும். அது ரொம்ப மாசாக இருக்க போது நடந்துச்சுன்னா. ஸோ இங்கிலாந்து இந்த மேட்ச் எப்படியாச்சும் டிஃபெண்ட் பண்ணியோ இல்லை சேஸ் பண்ணியோ வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரை பண்ணி வந்து ஜெயிக்க பார்ப்பாங்க. ஆனால் அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அப்கமிங் ஈவெண்ட்ஸ் ஆகிய சாம்பியன்ஸ் ட்ராஃபி, IPL, இன்னும் நிறைய கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ்லாம் வரும். அதை பற்றிலாம் நான் டீட்டெயிலாக வீடியோலாம் போடுவேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இங்கிலாந்து டீமில் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல, அவங்க இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் இங்கிலாந்து ஜெயிக்கணும்னு நம்ம பார்க்கலாம். சரி ஓகே, ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் போனால் நம்ம ஆர்சிபி லாலிபப் ஆகிய ஃபில் சால்ட் இருக்காரு. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் டக்கு, செகண்ட் மேட்ச்சில் டக்கு, தேர்ட் மேட்ச்சில் 5 ரன்னு. என் ஃப்ரெண்டு ஒரு ஆர்சிபி ஃபேன், அவனை கலாய்ச்சி ஊற்றுறதுக்கு ஃபில் சால்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி நம்ம வள வளன்னு பேசாமல் டேரெக்டாக போயிடலாம். ஃபில் சால்ட் வந்து கொஞ்சம் நல்ல பேட்ஸ்மேன் தான். இப்போ 2024 IPL கொல்கட்டாவுக்கு ஓப்பனராக சூப்பராக அடிச்சு பொழந்தாரு. ஆனால் இங்கிலாந்துக்கு வந்து சொதப்பிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து அவரோட ஃபார்மை மாற்றி இப்போ வர ஃபோர்த் T20யில் ஒரு 30ஓ 40ஓ இல்லைன்னா ஒரு 50 அடிச்சார்னா அது இங்கிலாந்து டீமோட ஸ்டார்டிங், அதாவது இந்த ஓப்பனிங் ஸ்கோரை வந்து கொஞ்சம் நல்ல ஸ்கோராக வைக்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பென் டக்கெட், எனக்கு அவரை பற்றி பேசுறதும் தெரியாது. ஏன்னா போன மேட்ச்சில் 28ல் 52. நான் ஸ்கோர் கார்டு பார்த்தோன்னே வந்து ஷாக் ஆகிட்டேன், யாரா இந்த ஆள் இப்படி அடிச்சிருக்காருன்னு. அதுவும் நம்ம முகமது ஷமி, ஹர்திக் பாண்டியாலாம் விட்டு வச்சாரா, அப்போ என்ன அடி பென் டக்கெட்லாம். ஸோ இந்த மேட்ச்சில் அவர்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்டன்ஸ் இருக்கும். அதாவது நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஓரளவுக்கு மீடியமாக பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் captain Jos the boss. So Jos Buttler first 2 மேட்ச்லுமே வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார். தேர்ட் மேட்ச்சில் வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் ஆட போய் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் 24 அடிச்சார். ஸோ ஜாஸ் நம்ம பாஸ் ஜோஸ் பட்லர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த 3 மேட்சுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இங்கிலாந்துக்கு ஒரு நல்ல கேப்டனாகவும் பண்ணியிருந்தாரு. நீங்கள் ஃபர்ஸ்ட்டு T20 தவிர செகண்ட் T20, third T20, இந்த செகண்ட் தேர்ட் மட்டும் நீங்கள் பாருங்க, இங்கிலாண்டோட பவுலிங்கும் ஃபீல்டிங்கும் வந்து நல்லா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அவரோட எக்ஸ்பீரியன்ஸையும் மைண்ட் ஸ்ட்ராட்டஜியும் யூஸ் பண்ணி வந்து இங்கிலாண்டோட ஃபீல்ட் செட்டப், பவுலிங் செட்டப் எல்லாம் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த ஃபோர்த் T20யில் அவர் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலான ட்ரிக்ஸ், டெக்னிக்ஸ் ஏதாச்சும் கொண்டு வந்து இங்கிலாந்து ஜெயிக்க வைப்பாருன்னு நாம நம்புவோம். அதுக்கடுத்தது Liam Livingstone. So Liam Livingstone வந்து ஒரு ஆல்ரவுண்டர். அவர் போடுற லெக் ஸ்பின்லாம் வந்து அடிச்சிடலாம். அவர் பெரிய பேட்டரும் இல்லை. ஃபஸ்ட்டு 2 மேட்ச்சில் வந்து டக் அவுட் ஆனார். ஆனால் இப்போ இந்த தேர்ட் மேட்ச்சில் ஒரு 43 அடித்தார். அது இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரன்ஸாக இருந்துச்சு.
ஸோ லியாம் லிவிங்ஸ்டனோட ரோல் இப்போ எப்படி இருக்குன்னா, அவர் எடுக்கிற ஒரு ரன் கூட வந்து இந்த டீமுக்காக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவர் வர ரோலுக்கும் அவர் இறங்குற அந்த ஆர்டருக்காகவே வந்து அவர் எடுத்த அவர் ஒரு ரன் தான் அடிக்கிறாருன்னு கூட வச்சுக்கோங்க, அது கூட இங்கிலாந்து டீமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So Liam Livingstone is a very crucial role in England cricket team. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக், அவர் ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன் தான். ஆனால் இந்த 3 மேட்ச்லுமே அவர் பெருசாக ஷைன் ஆகலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ கிரேட்டாகவும் இல்லை. ஸோ இந்த மேட்ச்சில் அவர் ஏதாச்சும் இம்பேக்ட் தருவாருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம பேட்டர்ஸ் கவர் பண்ணிட்டோம். இப்போ பவுலர்ஸ் போயிடலாம். ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரு இன்ஜுரி கழிச்சு வந்து மறுபடியும் வந்திருக்காரு. மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் வந்து பவுன்சர்ஸாக போட்டுட்ருக்காரு. அவரோட ஒரு லேண்ட்மார்க்னாலே பவுன்சர் தாங்க, டெட்லி பவுன்சர்ஸ். ஸோ இந்த மேட்ச்ல பவுன்ஸ் இல்லாமல் ஷார்ட் பால்ஸே போட்டுட்ருக்காரு. அவர் அந்த இது, அதாவது சஞ்சு சாம்சனை வந்து அவர் தான் 3 வாட்டி விக்கெட் எடுத்தாரு. அதே ஷார்ட் பால் போட்டு அதே கேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச்லேயும் அவர் ஷார்ட் பால் தான் போடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ சஞ்சு சாம்சன் கூடிய சீக்கிரம் ஷார்ட் பால் அடிக்க பழகிக்கோங்க. <laughs> ஓகே, அதுக்கு அடுத்தது மார்க் வுட். இவர் வந்து எப்படி சொல்றது, இவர் பேஸ் பவுலரு, பேஸ் இல்லாத பவுலர். அது எப்படின்னா அவர் எப்பவுமே மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருப்பார். ஒரு பால் பேஸ் போட்டாருன்னா வேற மாதிரி இருக்கும், பேஸ் போடலன்னா வேற மாதிரி இருக்கும். லென்த் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருப்பார், ஸ்பீடை மாற்றுவார், பேஸை மாற்றுவார், எல்லாமே மாற்றி மாற்றி போடுவார். ஸோ அவர் கொஞ்சம் டஃப் பவுலர் தான். அதுக்கு அடுத்தது கார்ஸ்னு ஒருத்தர். எனக்கு அவரை பற்றி சிரிப்பு சிரிப்பாக இருது. நீங்கள் ஒரு ஸ்பின்னர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பீடில் போட்டு பார்த்துருப்பீங்களா, ஒரு 115 கிலோமீட்டர். ஆனால் அவர் ஃபாஸ்ட் பவுலர், ஸ்பின்னர் வந்து ஆவரேஜாக போடுற 87 கிலோமீட்டர் per ஹவரில் ஒரு பால் போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்த உடனே யார்ரா இவன், இவனெல்லாம் எதுக்குடா ஃபாஸ்ட் பவுலிங் எடுத்தாங்கன்னு எனக்கு கேட்கற அளவுக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பின்னர் ஸ்பீடு போடுறாங்கன்னா இங்கிலாந்துக்கு வந்து அந்த அளவுக்கு பவுலிங் ஆப்ஷன்ஸ் ஒஸ்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்தது ஆதில் ரஷீத், அவர் ரொம்ப நல்ல ஸ்பின்னர். போன மேட்ச்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, திலக் வர்மா கிட்ட வந்து எவ்வளோ நல்ல பால் டேர்ன் பண்ணாரு. இத்தனைக்கும் தேர்ட் T20லாம் வந்து நிறைய டியூ இருந்ததா கமெண்டேட்டர்ஸ் எல்லாமே சொன்னாங்க. அப்படி நிறைய டியூ இருந்தும் கூட பால் எப்படின்னா வந்து இப்போ திலக் வர்மா இங்கே நிற்கிறார், பால் இங்கே குத்தி இங்கே வருது. அதாவது இப்போ பால் வந்து ஆல்மோஸ்ட் பிச்சுக்கு வெளியே, அதாவது இங்கே தான் பிச் இருக்குன்னா இங்கே வந்து வச்சு இதான் இதை பிச்சு பவுண்டரினா இங்கே பால் பிச் பண்ணி கரெக்டாக மிடில் ஸ்டிக் வந்து கூட்டிட்டு வந்தார். ஸோ இந்த ஃபோர்த் மேட்ச்ல டியூ இல்லைன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். So he is also very crucial role in England cricket victory. So அதுக்கப்புறம் இங்கிலாந்தில் பெருசாக யாரும் இல்லை. ஜேமி ஓவர்டன், அவரை பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு மோசமாக இல்லை. அப்புறம் மெயினாக இங்கிலாந்தில் ஜேமி ஸ்மித்னு புதுசாக யங்ஸ்டர் வந்திருக்காரு. அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா இங்கிலாந்து ஜெயிச்சிடும். ஏன்னா அவர் வந்து ஒரு யங்ஸ்டர். அவர் இறங்குற அந்த ஆர்டர்லேயும், அதாவது இப்போ அவர் 3 டவுன் 4 டவுன் என்னமோ வர்றாரு. ஸோ அந்த இடத்துல அவர் நல்லா அடித்து விளாண்டாருன்னா இங்கிலாந்து வந்து ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இப்போ நம்ம இங்கிலாந்து டீமை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம இந்தியன் டீமை பற்றி பார்க்கலாம்.